ஹாய் ஆல், நான் இன்றைக்கி கோதுமை ரவா செய்ய போகிறேன். அதுக்கு என்னென்ன தேவையான பொருட்கள் பார்க்கலாம். ஒரு குட்டி வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு தக்காளியும் குட்டியாக கட் பண்ணியிருக்கேன். ஒரு கேரட்டையும் குட்டியாக கட் பண்ணியிருக்கிறேன். கொஞ்சமாக ஃப்ரெஷ் பட்டாணி எடுத்து வச்சுருக்கிறேன். தாளிக்கிறதுக்கு வந்து கடுகு, உளுந்து, கடலைப்பருப்பு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய், பச்சை மிளகாய், ஒரு சின்ன துண்டு இஞ்சியும் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போது ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கலாம். கடாய் சூடானதும் மூணு கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கலாம். கால் ஸ்பூன் கடலைப்பருப்பு, கொஞ்சமாக கடுகு சேர்த்துருக்கேன். கடுகு நல்லா வெடிக்கட்டும். ரெண்டு காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை சேர்த்துக்க போகிறேன். இஞ்சி, பொடியாக கட் பண்ண பச்சை மிளகாய் காரத்துக்கு, ஒரு வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் வதங்கினதும் கட் பண்ணி வச்சுருக்க கேரட்டை சேர்த்துக்கலாம். பட்டாணியும் இப்போ சேர்த்துக்க போகிறேன். இப்போது தக்காளியும் சேர்த்துக்க போகிறேன். தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். எல்லா காய்கறிகளையும் சேர்த்து ஒன்றா கலந்து விடுங்க, அப்போ தான் குக் ஆகும். நான் இந்த கப்புக்கு ஒரு கப்பு கோதுமை ரவை எடுத்து வச்சுருக்கேன். அதனால இதே கப்புக்கு ரெண்டு கப்பு தண்ணி எடுத்துக்கலாம். இதில் இப்போ ரெண்டு கப்பு தண்ணி சேர்த்துருக்கேன். நல்லா தண்ணி கொதிக்கட்டும். இப்போ மூடி போட்டு சிம்மில் வச்சு வேக வைக்கிறேன். நான் தண்ணி நல்லா கொதிச்சதும் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க கோதுமை ரவையை சேர்க்க போகிறேன். இப்போ கோதுமை ரவை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். நம்ம வீட்டில் நார்மல் ரவையை செய்து கொடுக்கறதுக்கு இந்த கோதுமை ரவையை காய்கறி எல்லாம் போட்டு செய்து கொடுங்க, குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது. காரம் உங்களுக்கு அதிகமாக இருக்குதுன்னு தோணுச்சுன்னா நீங்கள் காஞ்ச மிளகா சேர்க்க வேணாம். இப்படியே மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் லோ ஃப்ளேமில் வேக வைக்கலாம். இதோட தண்ணி இன்னும் கொஞ்சம் வற்றணும். தண்ணி இன்னும் கொஞ்சமாக இருக்குது. இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி போட்டு மூடிக்கலாம். சூப்பராக இருக்குல்ல பார்க்க. நம்மளோட மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் கோதுமை ரவா ரெடி ஆயிருக்கு.
ரொம்ப ஹெல்தியான மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் கோதுமை உப்புமா ரவை ரெடி ஆயிடுச்சு. Happy cooking.